அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், உங்களுக்கு தேவையான பணத்தினை எளிமையான பரிகாரம் செய்து அதிகமாக சேர்ப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பணம் சேர்ப்பதற்கான பரிகாரங்கள், பூஜைகள் என பல இருந்தாலும் அவை ஏதாவது ஒரு விதத்தில் குறைந்தபட்ச செலவை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுபோல் அல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களை பயன்படுத்தியே நீங்கள் நினைத்த அளவிற்கு பணத்தை வெகு சீக்கிரமாகவும் எளிதாகவும் சேர்க்க முடியும். அது எப்படி என்பதை இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து சேரவும், பணம் அதிகமாக உங்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கவும் உதவக்கூடியது இன்று நாம் காண இருக்கின்ற எளிமையான பரிகார முறை. இந்த பரிகார முறையை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக பெண்கள், இந்த பரிகாரம் செய்வதற்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் உங்கள் வீட்டில் குளித்து முடித்து பூஜை அறையில் திருவிளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியை மனதார வணங்கிவிட்டு உங்கள் கைகளால் எட்டு கைப்பிடி பச்சை அரிசியை அள்ளி ஒரு புது மண் சட்டியில் அல்லது செம்பு பாத்திரத்தில் போட்டு வைக்க வேண்டும். அவ்வாறு அரிசியை போட்ட பிறகு அதன் மீது சுத்தமான மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை மேலே தூவிவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அரிசியை பச்சை நிற துணியை போட்டு மேலே மூடி வைத்து விட வேண்டும். அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நீங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கக்கூடிய பச்சை அரிசியை ஒன்றிரண்டாக மிக்சியில் போட்டோ அல்லது அம்மியில் வைத்தோ பொடித்து அதன் பிறகு அதனுடன் பனை வெல்லம், பனை வெல்லம் கிடைக்காத நபர்கள் கரும்பு வெல்லம் சேர்த்து இரண்டையும் நன்றாக கலக்க வேண்டும். இந்த இரண்டு பொருட்களையும் கலக்கும் பொழுது உங்கள் ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலால் ஒவ்வொரு சிட்டிகையாக எட்டு சிட்டிகை மஞ்சள் பொடியை எடுத்து ஒரு வெற்றிலையில் வைத்து அந்த வெற்றிலைக்கு தூபதீபம் காட்டி மகாலட்சுமி தேவியை மனதார வேண்டிக் கொண்டு வெற்றிலையில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் பொடியை பச்சை அரிசி, பனை வெல்லம் அல்லது கரும்பு வெல்லத்துடன் இருக்கக்கூடிய கலவையில் ஒன்றாக போட்டு கலக்கி வைத்திருக்கக்கூடிய அரிசி வெல்லம் கலந்த கலவையை சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்குள்ளாக அரச மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுகளிடத்தில் வைத்துவிட வேண்டும். நீங்கள் வைக்கக்கூடிய கலவையானது அதிகமாக இருந்தால் ஒரே நாளில் உங்களால் எவ்வளவு அரச மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுகளுக்கு வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வைத்து விடுங்கள்.
இதை தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்தாலும் நல்லது. அல்லது மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை என்று இதை எடுத்து அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை நாளன்று நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் நம்பிக்கையுடன் செய்தால் போதும். மகாலட்சுமி, விஷ்ணு, சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பணம் நிறைய வந்து சேரும். இதை செய்வதற்காக நீங்கள் அதிக பொருட்செலவோ பணச்செலவோ செய்ய வேண்டியிருக்காது. எல்லோர் வீட்டிலும் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி இதை நீங்கள் செய்யலாம். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். பணவரவு பெருகவும் பணம் சீக்கிரம் சேரவும் உதவக்கூடிய தனவசிய மை, தன ஆகர்ஷண எந்திரம், தன ஆகர்ஷண தாயத்து ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.